நாளைக்கு வந்து சஷ்டி, ஸோ அதனால ஷாப்பிங் வந்திருந்தோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கோம், வாங்கியாச்சு. இருட்டா இருந்துச்சு, அங்க எடுக்க முடியாது, அதனால நான் வீட்டுக்கு போய் காட்டுறேன். அதுக்கப்புறம் பீச்சுக்கு வந்தோம். சும்மா மட்டும் வந்து பீச்சுக்கு போலாம் பீச்சுக்கு போலாம்னு சொன்னா, ஸோ இங்க நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பாக்குறீங்களா?
பாண்டிக்கு கேஷுவலாக போயிருந்தோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ போன இடத்துல சரி பட்டு சொன்னால் ரொம்ப நாள் ஆச்சு பீச்சுக்கு போய் வாங்க பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு சொன்னால் சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். பட் இந்த மாதிரி வந்து ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அண்ட் கரெக்டாக நாங்கள் வந்து காந்தி சிலைக்கு பக்கத்தில் போனோமா, ஸோ எல்லாத்தையுமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கிங்காங் இருக்குல்ல, இதில் பட்டு வந்து எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறா நானும் எடுக்கிறோன்னு சொன்னால், ஆனால் அதுக்கப்புறம் பயந்துட்டா. என்ன நடந்துச்சுன்னா தெரியல, பயந்துட்டா. அதுக்கப்புறம் அது உள்ளே போகமாட்டேன் போகமாட்டேன்னு அழுதுட்டு வேறு இருந்தா. அண்ட் இன்றைக்கி தான் வந்து last date, like twenty six தான் வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அண்ட் இந்த மாதிரியான ஆர்ட் ஒர்க் வந்து பாண்டிச்சேரியில் வந்து நான் பார்த்துருக்கேன். எந்த இடத்துல பார்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலாஜி தேட்டர் இருக்குல்ல, அதுக்கு வெளியில் வந்து ரஜினி சாரோடைய மூவி வந்திருந்தது. அப்போது வந்து ஆர்ட் ஒர்க் பண்ணி வெளியில் வச்சுருந்தாங்க. ஸோ அதே அந்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வரும்போது ஆக்சுவலி அதே ஆர்ட் ஒர்க்குமே அங்கே இருந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு இதனால் வந்து அவார்ட்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தான் வந்து போட்டிருந்தது. ஸோ லக்கு நாங்கள் கரெக்டாக வந்து போய் பார்த்தோம். நிறைய சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எங்களுக்குமே நிறைய வந்து ஐடியாஸ் கிடச்சிருந்தது. மேபி நாளைக்கு பட்டுக்கு பெயிண்டிங்கில் ஆர்வம் இருந்துச்சு, ஆர் திடீர்னு நானே வந்து கொஞ்சம் கோளாறு, எனக்கே சம்டைம் வந்து பெயிண்டிங் பண்ணணும்லாம் தோணும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு கலர் காம்பினேஷன் எப்படி என்ன அப்படிங்கிறதுக்கெலாம் நம்மளுக்கு ஆட்கள் தெரியாதுல்ல. ஸோ நம்ம கற்றுக்கணும், கரெக்டாக ப்ராப்பரான ஒரு ஆள்கிட்ட கற்றுக்கணும். இப்போ இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் கற்றுக்கலாம். அவங்களுடைய நம்பர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அண்ட் நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் வந்து ரொம்ப மெஸ்மரைசிங்காக இருந்துச்சு. லைக் இந்த ஓலையில் பண்ணியிருந்தது, அது பாருங்களேன் அப்படியே ரியா ரியலாக இருக்குது, ரியாலிட்டியாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த லைட்டிங்லாம் வச்சு நல்லா கொடுத்ததுனால நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அவங்கவுங்க ஃபேமிலி கூட ஷேர் பண்ணும்போது நானுமே வந்து சூப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்டெலாம் காமிச்சேன். எங்கள் அம்மா ஐயோ நானும் வராமல் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் the best எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த அப்துல் கலாமோடைய வந்து ஆர்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. தூரமாக பார்க்கும்போது அப்படி தெரியுது இது வந்து சார் தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது. ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நாங்களும் ரெண்டு மூணு கிளிப்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஃபுட் ஸ்ட்ரீட் போயிட்டோம். ஃபுட் ஸ்ட்ரீட் போயிட்டு ஒன்றும் இல்லை, மக்கு மக்கு பசி எடுத்துருச்சு. பட் நானும் போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பட் தப்பு, இந்த டைமில் வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரியான ஃப்ரைட் ஐட்டம்லாம் சாப்பிட்டோன்னா நைட்டு சத்தியமாக தூக்கமே வராது. அண்ட் நான் அன்றைக்கி நைட்டு தூங்கவே இல்லை. அவன் வாங்கிட்டானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நானும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் போனேன். என்ன பண்ணுறது, க்ரேவ் அது அந்த அந்த இடத்துல போயிட்டு ஆ சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி சடனாக தோணிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நானும் ரெண்டு மூணு வாய் வாங்கினேன். பட் நைட்டு சுத்தமாக மேபி அது சாப்பிட்டதுனாலையா என்னன்னு தெரியல, எனக்கு அன்றைக்கி நைட் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி போச்சு. அண்ட் நம்ம இந்த மாதிரி வந்து பப்ளிக் பிளேஸில் வந்து நிறைய பேர் பெரியவங்க சொல்லுவாங்க, லைக் ஊட்டிக்கிறீங்க ஒரு மாதிரி வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன், உங்களை மாதிரி வெக்கமாக இல்லையா அசிங்கமாக இல்லையா அப்படி சொல்லிட்டு. நத்திங், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஊட்டி விடுறதோ உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் ஊட்டி விடும்போது தான் பசங்க வந்து பார்ப்பாங்க, லைக் ஓ அம்மா அப்பா ஊட்டிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுடைய ஃப்யூச்சரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எந்த ஒரு ஈகோ இல்லாமல் எதுவும் இல்லாமல். ஸோ பக்கத்தில் ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்க. அவங்க ஆக்சுவலி எங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் எங்களை பார்த்துட்டு இருந்தாங்களே எங்களுக்கே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஓஹோ ஊட்டிக்கிட்டுறதை பார்த்து ஒரு மாதிரி இதாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பட்டுக்கு ஆக்சுவலி நாங்கள் அதுதான் சொல்லித்தரோம், அது அதுதான் கரெக்ட் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்து என்னன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்டு வர வழியிலே எனக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதான் அந்த நைட்டே எனக்கு வந்து எப்படி க்ராஸ் பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப இதுவாக இருந்தது. சாப்பாடு வாங்கின சாப்பாடெலாம் வந்து மக்குமாக்கிட்டே தள்ளி விட்டுட்டேன், அவன் வேறு பாவம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இது next day morning. Next day morning எங்கள் அம்மா காலையிலே எத்தனை மணிக்கு எழுந்தாங்கன்னெலாம் தெரியல. டீ போட்டு தேங்காய் உடச்சி தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஊற வைக்கிறது எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு போயிட்டாங்க. லைக் நம்ம வந்து இந்த இப்போ பார்த்தது நீங்கள் வந்து கரைச்சி ஊற்றுறதுக்கு, இது சாம்பாருக்கு. அண்ட் நிறைய எப்படி சொல்கிறது, காலைல எத்தனை மணிக்கு எழுந்தாங்க எப்படி என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. அண்ட் பாப்பாவுக்குமே பால் ஆற்றி வச்சுட்டாங்க. அண்ட் பிரபாவுக்குமே டீ ஆற்றி வச்சுட்டாங்க. இது கடலப்பருப்பு வடைக்கு, இது வந்து கடலப்பருப்பு தான் பக்கோடாவுக்கு. அதுக்கப்புறம் பாதி வந்து சொய உண்டைன்னு சொல்லுவாங்க, அதுக்காக தேங்காய் உடச்சி வச்சுருப்பாங்கன்னு தெரியும், தேங்காய் திருவி வச்சுருக்காங்க வேறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து, உளுந்து உளுத்த மாவு வடைக்கு உளுந்து.
சஷ்டிக்கு வந்து ஷாப்பிங் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று போட்டிருப்பேன். ஆக்சுவலி அதான் நேற்று வந்து நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம். பட் ஆனால் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன இடத்துல வந்து எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி வாமிட்டிங் வர மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி கிர்ருன்னு வந்துருச்சு. அதனால என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தோன்னு சரி காலையில் காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் காலையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் கட்டு. ஸோ காலையில் எழுந்ததுலேருந்தே கரண்ட் இல்லை, பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பல, தண்ணி போடுறதுக்கும் வழி இல்லை. அதுக்கப்புறம் சரி ஓகே, மழை வேற வந்து இங்கே பாருங்க தெரியுதா, ஒரு மாதிரி தூறிக்கிட்டே இருக்கு, மழை பெய்யல, ஒரு மாதிரி தூறிக்கிட்டே இருக்கு, ஏதோ ஸ்னோ கொட்டும்ல அந்த மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கு. ஸோ that சரி இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போக வேண்டாம், இருக்கட்டும் வீட்லேயே. ஏன்னா இப்போ போகும்போதும் ஒரு மாதிரி நனைஞ்சிட்டு போவா, அப்புறம் அங்கே ஏசி வேற, திருப்பி அங்கேருந்து இதாகும், நான் வேற படைக்கணும். ஸோ வீட்டில் இருக்கிறது மஸ்ட்டு. சரி ஓகே அவள் வீட்டிலே இருக்கட்டும்னு விட்டாச்சு. அதனால தான் எதுவுமே காட்ட முடியல எனக்கு மயக்கம் வந்ததுனால. அதுக்கப்புறம் காலையில எழுந்து ஹரிபரி ஹரிபரி எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் எங்கள் அம்மா பார்ட்னர் தான் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் கரண்ட் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. என்னென்னலாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ அதுக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க எல்லாம் காட்டுறேன். இங்கே பட்டு பாருங்க.
பாப்பா கையில தான் கொள்ளும். சரி, நீ கையெல்லாம் பூசி வச்சுக்கிற பாரு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எல்லாத்தையும் போடு கவரிங்க.
கலரிங், என்னுடைய ஆதார் கார்டில் கலரிங்கா?
நான் வந்து எல்லாத்தையுமே வந்து எப்படி சொல்கிறது, வீடியோ எடுத்து போடலான்னு தான் நினச்சேன். பட் எதுவுமே வந்து டைமிங் வந்து செட் ஆகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்ததுலேருந்து மழை தூறிக்கிட்டே இருக்குது, கரண்ட்டு கட்டு. எதுக்கு தூறதுக்கு எதுக்கு கரண்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு தெரியல. நானும் எட்டு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் கரண்ட்டு வரும், கரண்ட்டு வந்துச்சு. லைக் ஒரு டூ மினிட்ஸ் ஒன் செகண்ட் வந்து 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 போகுது. மாவுலாம் வந்து ரொம்ப இதுவாயிடுச்சு. ஸோ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு வச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சி. நீ போயிட்டு வந்து மாப்பிள்ளைக்கு கால் பண்ணு, வரட்டும், நான் மிச்ச வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அம்மா எல்லாத்தையுமே போட்டு போட்டு எடுத்தாங்க. கரண்ட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு ஒன் ஹவர் கரண்ட் இருந்ததுனால எல்லாத்தையுமே அரைச்சி எங்களால் செய்ய முடிஞ்சுது.
இது நான் காலையில செஞ்சேன். ஆல்ரெடி எங்க அம்மா காலையில என்னென்னலாம் செஞ்சாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் ஹரிபரியில ஏதோ கரண்ட் வந்த நேரத்துக்கு வந்த நேரத்துக்கு அரைச்சு அரைச்சி போட்டு எடுத்தாச்சு. ஸோ நான் இலையில வைக்கும் போது கம்ப்ளீட்டா சொல்றேன் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டைம் ஆயிடுச்சு, மக்குமா வந்தா படைச்சிடலாம். இப்போ என்ன செய்யறேன்?
கேசரி கலர் அங்கே கிடக்குது.
ஓ கேசரி. கேசரி நான் மறந்துட்டேன், இல்லைன்னா காலையிலேயே நானே செஞ்சிருப்பேன். எங்க வீடே ஒரே கலீஜா இருக்கு பாத்தீங்களா? என்ற தாய்.
மக்குமாக்கு கால் பண்ணியாச்சு, பட் ஸ்டில் வரல. அதனால் மேலே இருக்க வேலையும் பார்த்துட்டேன். லைக் அடுப்பு துடைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா வந்து குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மக்கம்மா வந்தாங்கன்னா அப்படியே விளக்கேற்றி படைக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பின்னாடி மக்கம்மா வந்து நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்றி படைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து சஷ்டி வந்து மாமியார் வீட்டில் எப்படி படைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு மாவிளக்கு போட்டு தேங்காய் உடச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து படைப்பாங்க. பட் நான் இந்த வாட்டி தேங்காய் உடைக்கக்கூடாதா, அதனால வந்து சரி எப்படி கோவிலுக்கு போகிறது, லேட் ஆகிடுச்சு, டூ தேர்ட்டி ஆகிடுச்சு. ஆக்சுவலி டுவெல் தேர்ட்டி போல் நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். மக்கம்மா வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ that அப்படியே வீட்டிலே வச்சு படைச்சிட்டோம். ஸோ நீங்கள் இது பார்க்குறது என்ன தெரியுதுங்களா? கரைச்சி ஊற்றுறது. கரைச்சி ஊற்றுறது எப்படி செய்வாங்கன்னா, அரிசி அதுக்கப்புறம் தோரம்பருப்பு இது ரெண்டுத்தையும் அரைச்சி வெல்லம் போட்டு அப்படியே கரைச்சி ஊற்றி எடுக்கிறது தான். அதுக்கப்புறம் கேசரி, உளுத்த வடை, பக்கோடா, ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நான் வைக்கும் போது சொல்கிறேன். ஆக்சுவலி இதெல்லாமே செய்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸி தான். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கணும், அரைச்சதை மிக்ஸ் பண்ணணும், மிக்ஸ் பண்ணதை போட்டு எடுக்கணும், இதுதான் வேலை. ஆனால் இந்த வேலையை இன்றைக்கி எங்களால் பர்ஃபெக்டாக செய்யவே முடியல. இந்த இப்போ நான் இது வைக்கிறேன்ல, இது பேர் வந்து சொரபுஞ்சி அப்படி தான் சொன்னாங்க எங்கள் அம்மா. ஸோ இது வந்து தேங்காய் பால் அரைச்சி அந்த பாலில் வந்து உளுந்து இருக்குல்ல, அதை அரைச்சி அதோடைய மாவு வந்து போண்டா போட்டு எடுத்து இதில் போடணும். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இது நம்ம நார்மல் டைம்லாம் செய்வோமான்னு எனக்கு தெரியல. பட் இந்த சஷ்டி அன்னைக்கு இது செய்வாங்க. ஸோ நாங்களுமே செஞ்சுருந்தோம். அண்ட் நாங்கள் எதுவுமே விடல, எல்லாமே படைக்கணும், தெரில முருகருக்கும் எங்களுக்கும் என்ன கனெக்ஷன் தெரியல. ஃபர்ஸ்ட் பேபியும் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான், செகண்ட் பேபியும் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான். அண்ட் முருகர் மேலே எனக்கு என்ன தனிப்பட்ட இது இருக்குன்னு எனக்கும் தெரியல, மக்கமாவுக்கும் தெரியல. முருகர் படைக்கணுமா, ஆ ஓகே படைச்சிடலாம், எல்லாமே படைச்சிடலாம். ஆக்சுவலி எங்கள் வீட்டில் இப்போ தான் வந்து சொய உண்டெல்லாம் செஞ்சாங்க. சொய உண்டை, பஜ்ஜி, அப்புறம் வடைலாம் செஞ்சுருந்தோம் ரீசெண்ட் டைமில் தீபாவளிக்கு, அதுக்கப்புறம் படைக்கிறதுலாம். பட் ஸ்டில் இருந்தாலும் இல்லை நம்ம படைக் நமக்கு சாப்பிட்றதுக்குன்னு வேணாம், படைக்கிறதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக செய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் அத்தையும் பாட்டியும் கூப்பிட்டு எல்லாத்தையுமே நிறையவே வச்சு படைச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சொய உண்டை வச்சு படைக்கவே இல்லை. எங்கள் அம்மா அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க, என்ன இதில் சொய உண்டை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஆ எடுத்து வை எடுத்து வை அப்படின்னு அப்போ தான் மக்கமா சொல்லிட்டு இருந்தான். நான் கூட ஏதோ கம்மியாக செய்வீங்கன்னு பார்த்தேன், நான் சொன்னதுனால எல்லாத்தையும் செஞ்சிட்டீங்க, லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போச்சுன்ட்டு. ஸோ லிஸ்ட்டுலாம் கிடையாது, என்னென்ன வச்சு படைக்கணுமோ அது எல்லாத்தையும் வச்சு படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சு படைச்சிட்டோம். அண்டு நடுவுலே வந்து ஒரு பத்து மணி போல் இருக்கும்னு நினைக்கிறேன், கரண்ட்டு வரல. வெளியில் போய் உட்காந்துக்கிட்டு ஆண்டவனே என்னடா இது கரண்ட்டு வரல, நான் எப்படி படைக்கிறது அப்படி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்னன்னு தெரியல, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படி சொல்லிட்டு மயில் சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. கேட்ட மாதிரி இருந்ததா இல்லை என்னுடைய பிரம்மையா என்னன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கரண்ட் வந்துருச்சு, எல்லாமே கடகடன்னு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காக்காவும் வந்து சூப்பராக சாப்பாடு எடுத்துருச்சு, ரொம்ப happy.
Oh my God, lots of kaka came. Expect the unexpected. தீபாவளிக்கு வச்சதை வந்து வரவே இல்லை, மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால இப்பயும் வராது சொல்லிட்டு தான் நான் வச்சேன். பட் மேலே எடுத்துட்டு வந்து வச்சேன். ஸோ காக்கா எல்லாம் வந்துருச்சு.
பார்த்தீங்களா, ஃபுல்லாக நனைஞ்சு போயிருக்கு எல்லா இடமும். காக்கா வந்து எல்லாமே எடுத்துருச்சு.
கீழே போயிட்டு சாப்பிட வேண்டியதான். நிறைய பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே வந்து அரைச்சி எண்ணெய் சட்டியில் வச்சு செய்யறது. என்னால் சுத்தமாக முடியல. அண்ட் இன்னைக்கு வந்து விரதம் இருந்து படைச்சிருக்கோம். மணி இப்போ ரெண்டரை ஆகுது. இதுக்கு மேலே தான் சாப்பிட போகிறோம். பிரபாவும் சாப்பிடல, பாப்பாவும் வந்து கிழங்கு தான் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் அவளுமே சாப்பிடல. அதுக்கப்புறம் படைச் படைக்கிறதுக்காக செஞ்சது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சும்மா டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா. ஸோ குழந்தைன்றதுனால அப்படியே விட்டாச்சு. குழந்தை இல்லைனாலும் அப்படியே விடலாம், ஏன்னா சாமி ஒன்றும் சொல்லலை, நீலா எனக்கு எதுவும் சாப்பிடாம வை அப்படி சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மா இருந்ததுனால எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, ஈஸியாக முடிஞ்சிருச்சு. தனியாக இருந்தா தனியாக இருந்தாலும் முடிஞ்சிரும், பட் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி இன்னைக்கு கரண்ட் கட்டாச்சு பார்த்தீங்களா, வேற லெவலில் செஞ்சு விட்டுருச்சு. கரண்ட் வந்து போய் போய் வந்தால் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் கூட ஏதாச்சும் ஒன்று ஒன்று அரைச்சி அரைச்சி அப்படியே எண்ணெய் சட்டியில் வைக்கலாம். நோ, ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கூட இல்லை, டூ செகண்ட்ஸ்க்குலாம் வந்து வந்து போச்சு கரண்ட்டு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு one and half hours current அப்படியே நான் ஸ்டாப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போச்சு வந்துச்சு போச்சு, இப்போ இருக்குது. ஸோ கரண்ட் இருக்கும் போதே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து விலாகை கம்ப்ளீட் பண்ணுறோம்.
நீங்கள் உங்கள் வீட்டில் சஷ்டி எப்படி படைச்சிங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாச்சும் நீங்கள் இது ஏன் இப்படி படைச்சிருக்கீங்க, இது இப்படி தான் படைக்கணுமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான், எங்கள் மாமியார் வீட்லேயே நான் சஷ்டி vlog இதுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதுலேயுமே நாங்கள் இப்படி தான் படைச்சிருக்கோம். ஸோ அதனால கரெக்டாக தான் படைச்சிருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி படைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிடலாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோ உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.